Hello friends, welcome to Praisy designer. நம்ம இன்றைக்கி வந்து இந்த சின்ன மிஷின் தையல் மிஷினை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சகோதரி வந்து டவுட் கேட்டிருந்தாங்க, பெல்ட்டு வந்து அவுந்துட்டே வருது அப்படின்னு சொல்லி. அதுக்கான நம்ம வீடியோ தான் இது. இது வந்து ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் இந்த இது இந்த பெல்ட்டு போட்டிருக்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்கர்ட்டுடைய நாடாக தான் போட்டிருக்கேன் பெல்ட்டு. நார்மலாக நான் வந்து எப்போவுமே இந்த நாடா தான் யூஸ் பண்ணுவேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நாடா தான் திரித்து போட்டிருக்கேன். இதை வந்து இது வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோவில் வந்து இது எப்படி ரெடி பண்ணுறது, இது எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி நான் போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், இந்த இதை இந்த பாயிண்ட்டை வந்து தச்சிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி தச்சு விட்ருக்கேன். இது வந்து இந்த இந்த நாடா நம்ம போட்டோம்னா இது வந்து திரு நம்ம தைக்க தைக்க வந்து பெல்ட்டு வந்து லூஸ் கொடுக்கும். லூஸ் கொடுக்கும்போது வந்து நம்ம இதை டைட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து இதை கட் பண்ணிடக்கூடாது. கட் பண்ணாமல் இந்த இருக்குல்ல, எங்கனையாவது ஒரு இடத்துல இதில் வந்து ரெண்டு மூணு இடத்துல தச்சிருப்பேன் பாருங்கள். இந்த இருக்குல்ல, இந்த தச்சிருக்கேன். அடுத்தது இதுதான் நம்ம நார்மலாக ஜாயிண்ட் போட்டிருக்கிற இடம். நார்மலாக நம்ம ஜாயிண்ட் போட்ட இடம் இதுதான். இதுக்கு கீழே வந்து இந்த தச்சிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி வந்து இப்போது இன்னும் லூஸ் ஆகுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கேப்பு விட்டுட்டு, ரொம்ப நெருக்கமாக வராத அளவுக்கு கொஞ்சம் கேப்பு விட்டுட்டு இந்த இதை வந்து இப்படி நம்ம முறுக்கி இப்படி சுற்றிட்டு இதை பெல்ட்டு சைஸு கொண்டு வந்து தான் நம்ம இதில் போடுவோம். இதை வந்து சுற்றி இருக்கிற இந்த பாயிண்டை வந்து இப்படி எடுத்து விட்டுக்கோங்க. ஒத்தையாக எடுத்து விட்டுட்டு இப்படி பிடிச்சிக்கோங்க. கம்மியாக இந்த இந்த அளவுக்கு ஒரு கால் இஞ்சி அளவுக்கு வந்து இப்படி மடிச்சிட்டோம். தெரியுதா? இதை இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் புரியும். இந்த மாதிரி மடிச்சுட்டு கொஞ்சமாக வச்சுட்டு இதில் வந்து ஊசி நூல் வந்து கொஞ்சம் ஒரு நாலு நூல் அஞ்சு நூல் அந்த மாதிரி டபுளாக போட்டு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கட்டை சைஸுக்கு எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா டைட்டாக தைச்சி அப்படியே நாட் போட்டு எப்பவும் போல் கட் பண்ணி விட்ருங்க. இந்த போட்டிருக்கேன் பாருங்க. இது வந்து நான் அந்த மாதிரி தச்சிருக்கிற பாயிண்ட் தான். இது வந்து பெல்ட் லூ இது வந்து லூஸ் ஆகுது, இந்த நாடா வந்து லூஸ் ஆகுது அப்படின்னா நம்ம அந்த மாதிரி வந்து டைட் பண்ணிக்கிறணும். இப்போ நார்மலாக நம்ம வந்து இதுக்கு நான் அந்த பெல்ட் போடுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே என் கை பாருங்கள், இந்த ரெண்டு பக்கத்துக்குமே நம்ம கையை வந்து இப்படி வச்சுக்கிறணும். இந்த நாடாவை இந்த இந்த வீலுடைய அந்த பக்கமும் இந்த பக்கம் ஆப்போசிட்லேயும் இந்த மாதிரி பிடிச்சிட்டு இதை வந்து இப்படி எடுத்து விட்டிங்கனாலே கரெக்டாக இந்த பாயிண்டோடு வந்து இப்படி உட்காந்துரும். இவ்வளவுதான். இப்படி தான் இதுக்கு வந்து நாடா போடணும். இந்த நாடா வச்சு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா இதை வந்து பெல்ட் அளவு வச்சு கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து இப்படி திரிச்சு விட்ருங்க. நல்லா இப்படி இப்படி நல்லா திரிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா மிஷினில் ஏற்றுங்க.
இப்போது அந்த சகோதரி கேட்டிருந்தது கேட்டிருந்தாங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இந்த பெல்ட் வந்து இப்படி அவுந்துட்டே வந்துடுது, தைக்க முடியலை அப்படின்னாங்க. அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாயிண்ட் இருக்குது பாருங்கள், இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கும் இடையில இந்த வீல் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, இதுக்கு இடையில இருக்கிற இந்த இந்த குழி மாதிரி இருக்கிற பகுதி வந்து எப்படி இருக்குது மிஷினில் அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வந்து இந்த நாடா போய் இப்படி உட்காருதா, இந்த பெல்ட் போட்டிருந்தீங்கன்னா அந்த பெல்ட் இப்படி உள்ளே போய் இப்படி கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இது பாருங்கள், கரெக்டாக இது உள்ளே இருக்குது, வெளியில் மிதந்து வரல. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஈவனாக இருக்குது. இந்த பகுதியும் இந்த பகுதியும் இந்த ரெண்டு பகுதியுமே ஈவனாக இருக்குது. இது நல்லா அந்த பள்ளம் வந்து அந்த பெல்ட் போடுறதுக்கான பள்ளம் வந்து கரெக்டாக இருக்குது. அதனால வந்து இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது அந்த பெல்ட்டு வந்து உருவி வர்றதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இருக்குது பாருங்கள், இந்த மிஷினில் பாருங்கள். இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கிட்ட கொண்டோம். இந்த பாருங்கள், இதில் வந்து இந்த பகுதியில் வந்து கம்மியாக இருக்குது, எனக்கு உயரம் கம்மியாக இருக்குது. அதாவது இந்த சென்டரில் இருக்கிற கேப்பு பகுதிக்கு இங்கிட்டு இருக்கிறதுல வந்து உயரம் கம்மியாக இருக்குது, இதில் வந்து கூட இருக்குது. அப்போது இதுக்கு இடையில நம்ம போடும்போது இந்த பாயிண்ட் பாருங்கள், இந்த இடத்துல வந்து கரெக்டாக இருக்குது, நல்ல குழி மாதிரி அழகாக இருக்குது. இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் கம்மியாக இருக்குது, இதில் உயரமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து அப் அண்ட் டவுன் இந்த வீலில் வந்து இந்த குழி கரெக்டாக இல்லாமல் அங்கிட்டு இங்கிட்டு இருக்கிற இந்த பகுதி வந்து அப் அண்ட் டவுனாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து பெல்ட்டு நழுவி வந்துடும். அதை வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ வந்து நம்ம வேறு புது மிஷின் தான் வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் மிஷின் வா புதுசாக வாங்குறீங்க அப்படின்னாலுமே பெடல் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த இந்த இதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. இந்த இப்படி வர்றதுக்கு வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. மற்றபடி வந்து நார்மலாக எதனால அவுந்து வரும் அப்படின்னா, லூஸ் ஆயிடுச்சுன்னா, அந்த பெல்ட்டு லூஸ் ஆயிடுச்சு, நம்ம டைட் பண்ணாமல் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவுந்து வரும், தையல் விழாது, இந்த மாதிரி ரீசன் வரும். மத அப்படி இல்லை, இது வந்து கம்மியாக தான் இருக்குது, இந்த அளவு கம்மியாக இருக்குது, அப் அண்ட் டவுனாக இருக்குது, நான் இந்த கரெக்டாக உள்ளே போய் இந்த வீல் போ வீலுக்குள்ளே போய் இந்த பெல்ட்டு போய் உட்காரலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மிஷின் தான் மாற்றுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு யாருக்கெல்லாம் பிரயோஜனமாக இருக்கோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.